ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து குடல் பெப்பர் ஃப்ரை தான் பண்ண போகிறோம் மண் சட்டியில். வாங்க செய்வோம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மண் சட்டியை வச்சு அதில் தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு உளுந்து. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம பட்டை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கிடுவோம். நான் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இது கொஞ்சம் அரை வேக்காடு வெந்தோன்னா இதோட கொஞ்சம் அரை ஸ்பூன் மட்டும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதோட கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். நான் ஏற்கனவே இதை வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன், அதையும் இப்போ இதோட சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டிக்கிடுவோம். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து ஏற்கனவே வந்து மிளகு, சீரகம், சோம்பு லைட்டாக வந்து வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்குவோம்.
இப்போ இதோட வேக வச்ச தண்ணி இருக்குது, அந்த த மஞ்சத்தூள் போட்டு வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த தண்ணிலாம் வத்த விட்டுருவோம். வத்துனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். வாங்க பார்ப்போம். இப்போ தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து குடல் பெப்பர் ஃப்ரை தயார். கிரேவி வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு நான் சாப்பிட்டு பார்த்தே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் அடுத்து பார்ப்போம். பாய்.